என் தாய்கிட்ட நான் எப்படி நடந்துட்டேன், என் தகப்பனார்கிட்ட நான் எப்படி நடந்துட்டேன், ஆஹா என் தகப்பனார் போயிட்டாரு, அவர்கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்பேன்? என்ன கபூர்ல கத்தி பிறண்டு நீ அழுதாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியுமா? உன்னை விட்டு போயிட்டார், அவருடைய உயிர் ரூஹ் பிரிஞ்சு போச்சு. நீ செஞ்ச தொல்லை தாங்காம, நீ செஞ்ச அநியாயம் தாங்காம, நீ செஞ்ச அட்டூழியம் தாங்காம அவர் போயே சேர்ந்துட்டார். என்ன பண்ணுவ நீ? அதுக்கப்புறம் உனக்கு புத்தி வருது. கண்கட்ட பின்னால் சூரிய நமஸ்காரம் சொல்றாங்க இல்லையா? அவர் கபூர்ல உருள்ற பிறல்ற என்ன நடக்கும்? அவர் கபூர்ல போய் உருண்டு பிறண்டா கூட என்ன நடக்கும்? அவரை காலை கட்டி பிடிச்சிட்டு அழுவ முடியுமா? அந்த அம்மா காலை கட்டி பிடிச்சிட்டு அழுவ முடியுமா? அவளுக்கு என்ன ஹிதுமத்தை செஞ்சிருக்கிற? அவங்களுக்கு என்ன ஹிதுமத்தை? நாயை பிடிச்சிக்கிட்டு போறான் காலையில வாக்கிங். வாக்கிங்க்கு எதை பிடிச்சிட்டு போறான்? நாய். ஃபஜருக்கு வந்தோம்னா ஒரு பத்து பேர் அப்படியே நாயை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான். என்னன்னு பார்த்தா அவர் என்ன அந்த நாய் குளிப்பாட்டுறது என்ன, லோஷன் போடுறது என்ன, ஷாம்பு போடுறது என்ன, தலைவாலி விடுறது என்ன? தான் தாய் தகப்பனுடைய காலை பிடிக்க நசீபு கட்டவர்கள் நாயை பிடிச்சுக்கிட்டு சுத்துறாங்க. உன் காலை தாய் தகப்பனுடைய காலை பிடிச்சிருக்கிறியா? அல்லாஹ் தாலா சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்ன? அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமிஹில் உம்மஹாத். உங்களுடைய தாயினுடைய காலுக்கு கீழே இருக்கு உங்களுடைய சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை தொட்டு பார்த்துக்கிறியா இது வரைக்கும்? அந்த சொர்க்கத்தை இது வரைக்கும் தொட்டு பார்த்திருக்கிறியா? அசதியா வந்து படுத்தவன் தாய்க்கு காலமிக்கி விட்டுருக்கிறியா? அசதியா வந்து படுத்தவன் தகப்பனாருக்கு நீ என்ன செஞ்சிருக்கிறியா? அவங்களுக்கு காலமிக்கு கையமைக்கு விட்டு அவங்கள்ட்ட இடத்துல அந்த துவாவை வாங்கி இருக்கிறியா இது வரைக்கும்? யார் யாருடைய மனசையெல்லாம் குளிர்விக்கிறதுக்காக வேண்டி என்னென்ன விஷயமெல்லாம் செய்றிய? யார் யாருடைய உள்ளத்தை எல்லாம் குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவோ செலவு செய்யற.